இவர் இல்லை என்றால் எவர் தமிழர்?
தமிழின தலைவர் அவரு.
இவர் இல்லை என்றால் எவர் தமிழர்?
எவர் தமிழர்?
இப்ப எனக்கு ஒரு டவுட்.
உருட்டுறீங்களா நல்லா?
இப்ப வந்து பெரியார வந்து நான் தமிழர்னு தான் சொல்றேன், கிளைம் பண்றேன். நீங்க இல்லைன்றதை எனக்கு நிரூபிக்கணும். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அவர்
பிறந்த ஜாதியின் காரணமாக எனக்கு தாய்மொழி கன்னடம்.
கன்னடம் தமிழிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு கமலஹாசன் சொன்னாரா? அதுக்காக நம்ம எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறோமா? அப்ப கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து பிறந்துச்சுன்னா அப்ப அவரு தமிழர் தானே, எங்க சொந்தக்காரர் தான்.
யார் சொன்னது?
கன்னடத்துக்கு தமிழ் தாய்னா அப்ப
இல்ல தம்பி, இல்ல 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 தம்பி, இங்க பாரு,
தாயும் புள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான்ப்பா.
எப்படினாலும் தமிழர் தானே.
என்ன சட்டை போட்டணும்?
இல்ல அந்த கருப்பு சட்டை இல்ல, அந்த படத்திலே இன்னொரு செய்தி இருக்கு.
கருப்பு சட்டை அதான் இப்படி எல்லாம் யோசிக்குது. ஆமா,
அதை நீங்க சாதியை ஒழிச்ச சாதியை ஒழிச்சேன்னு பேசிக்கிட்டு இருக்க இவர்கள், அதுல பாத்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாசனுக்கு ஒரு வகுப்பு எடுக்கிற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க.
ஆமா,
ஆனா ரெட்டமலை சீனிவாசனுக்கும் பெரியாருக்கும் ரெட்டைமலை சீனிவாசன் கிட்டத்தட்ட 20 வயசா 15 வயசா மூத்தவர், 20 வயசு
20 வயசு மூத்தவர்.
அதை கூட விடுங்க,
மூத்தவர்.
இரு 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 கேளு.
அவர் ரொம்ப உயரமானவர்.
இருங்க தம்பி,
படத்துல எப்படி காட்டியிருப்பாங்க பாருங்க.
ஜஜாண்டிக்கா மீசி முறுக்கிக்கிட்டு இவரு படிச்சது 5ஆம் கிளாஸ். அவர் வந்து பெரிய படிப்பெல்லாம் படிச்சு அந்த காலத்துல
வட்ட மேசை மாநாடுக்கெல்லாம் போனாங்க.
பேரிஸ்டர் அவரு.
திவான் பகதூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல உச்ச பதவி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அந்த பதவியை வாங்கினவர், டிரான்ஸ்லேட்டர். காந்திக்கு ஆப்பிரிக்காவில் போயிட்டு மொழியை சொல்லி கொடுக்கறதுல இருந்து இப்படிப்பட்ட ஒரு ஆள்.
வட்ட மேசை மாநாடுல கலந்துகிட்டவர்.
இவர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் போராடிட்டு இருக்கிறார் 20 வருஷம் முன்னாடியே. இவர் வந்து என்ன ராம என்ன சீனிவாசன், ரெட்டமலை சீனிவாசன், இவர் பேரை சொல்லு, பாத்தீங்களா பாத்தீங்களா சீனிவாசன் எவ்வளவு பெரிய, எவ்வளவு அதாவது கோயபல்ஸுங்களா நீங்க உயிரோட பாத்துக்கிறீங்களா?
பாத்தீங்களா பாத்தீங்களா சீனிவாசன்?
பார்த்தது இல்லை.
பெரியார் திடலுக்கு போங்க, அறிவாலயம் போங்க, சத்தியமா நீக்கம் உசுரோட இருக்காங்க
பார்த்தது இல்ல.
இல்ல இந்த காணொலி மூலமா குருநாகர அதுல எவ்வளவு பெரிய ஒரு பிழையான விடயத்தை படத்தை எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க.
கோயபல்ஸ்.
வரலாற்று பிழை அது.
அதான் சொல்ல வரேன் தம்பி,
ராமசாமி வந்து ஐயா ரெட்டமலை சீனிவாசனுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி.
பாடம் எடுக்கிற மாதிரி.
அவங்க போராட்டம் பண்ணி இவர் காப்பி பேஸ்ட் தான் எப்பவுமே ஈவே ராமசாமி நாயக்கர். ரொம்ப
சரி, நான் வந்து
கிருஷ்ணா முத்துக்குமரப்பன்னு அமெரிக்கால ஒரு பேராசிரியர் தம்பி, நம்ம புதுக்கோட்டை தம்பி நம்மகிட்ட பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
சரி,
அந்த புத்தகத்தை எடுத்து காமிச்சு, இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட புத்தகம், இதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி ஈவே ராமசாமி பேரை ஓட்டிக்கிட்டாங்கன்னா,
மேரேஜ் அண்ட் மோரல்ஸ் Bertrand Russell.
Marriage and moral.
பெண் ஏன் அடிமையானால் பேரை மட்டும் இப்படி வச்சுட்டு இவங்க எந்த காலத்துல சொந்தமா யோசிச்சாங்க, சொந்தமா அவங்க இந்த காப்பி பேஸ்ட் கும்பல் இது போராடுனது வந்து அயோத்திதாச பண்டிதர் ரெட்டைமலை சீனிவாசன் அதுல இருந்து எடுத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா கோயம்புத்தூர் பொய்யா சொல்லி எது இவங்க வந்த பிற்பாடு தான் எல்லாமே போராடுறாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்ப நேத்து ஒரு தம்பி வந்திருந்தார், நம்ம குமரி கிழவனார்னு, நல்லா ஸ்காலர் எழுதுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த டேய் நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது எப்ப நீ வந்து தீகான்னு சொல்ற 44ல, திமுகன்னு எப்ப சொல்ல வர 49ல, இது பிறக்கிறதுக்கு முன்னாடியே 1800 மத்திய பகுதிகளில் நாடார் சமூகம் போராடி விடுதலையெல்லாம் வாங்கிட்டாங்க.
49ல.